எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம்.
Taste Daily. Taste the Daily.
Thiru Udhayanidhi பகல் கனவு காண்கிறார். அதாவது கனவு என்பது தூக்கத்தில் வருகிறது, தூங்கினால்தான் கனவே வரும். ஆக இன்னும் தூக்கத்தில் இருக்கிறது திமுக அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் அதற்கு பிறகு துணை முதல்வர் உதயநிதியும் தூக்கத்தில் இருக்கிறார்கள். நடிகர் விஜய் திட்டமிடாத ஒரு பிரச்சார வேள்வியாக இருக்கிறது. அது ஒரு இன்குபேட்டர் குழந்தையை போல இருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு தலைவர் அரைகுறையாக உளறி கொட்டுவதைத்தான் அவருடைய தேர்தல் பரப்புரையிலே பார்க்கிறோம்.
டிடிவி தினகரனுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
அதாவது எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் EPS முதலமைச்சர் வேட்பாளராக ஒத்துக்கிட்டாருன்னா வரலாமா கூட்டணி என்டிஏல?
அதாவது இது குறித்து நீங்க கேட்கறது சென்சிட்டிவான மேட்டர். அதாவது மிக அடர்த்தி மிகுந்த கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள். இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். ஆனால் TTV Dinakaran அவர்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக நீங்கள் அறிவித்தால் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் விலகிச் செல்வோம் என்று சொன்னார். ஆகவே அதற்குரிய பதில்தான் எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்கிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் என்கிற கருத்தை நாங்கள் முன்வைத்தோம்.
இவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து நாங்க களம் அமைப்போம், 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இப்போ அவருடைய போற எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
திரு உதயநிதி பகல் கனவு காண்கிறார். அதாவது கனவு என்பது தூக்கத்தில் வருகிறது, தூங்கினால்தான் கனவே வரும். ஆக இன்னும் தூக்கத்தில் இருக்கிறது திமுக அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் அதற்கு பிறகு துணை முதல்வர் உதயநிதியும் தூக்கத்தில் இருக்கிறார்கள். தமிழ்நாடு இப்போது எந்த கதியில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்று அறியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். போக போகத்தான் பார்க்க போகிறார்கள். தமிழக மக்கள் இந்த தேர்தலில் மிக பலத்த அடியை திமுகவுக்கு தருவார்கள். திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். பலமான கூட்டணி பலவீனமாக இருக்கிறது, அதுதான் முக்கியம். நடிகர் விஜய் திட்டமிடாத ஒரு பிரச்சார வேள்வியாக இருக்கிறது. அது ஒரு இன்குபேட்டர் குழந்தையை போல இருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு தலைவர் அரைகுறையாக உளறி கொட்டுவதைத்தான் அவருடைய தேர்தல் பரப்புரையிலே பார்க்கிறோம். இன்னும் அவர் பக்குவப்படவில்லை. பக்குவப்படாத ஒன்று அது முழுமையாக வராது. பக்குவப்படாத ஒருவரையுடைய பரப்புரையைத்தான் மக்கள் அரைகுறையாக பார்த்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருபோதும் ஓட்டாக மாறாது. அதாங்க நயன்தாரா, நடிகை நயன்தாரா திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகிற போது அவரை பார்ப்பதற்காக 60,000 பேர் திரண்டார்கள்.
ஒரு சேலத்துல ஒரு கடை திறக்கிறதுக்கு போனாங்க, 60,000 பேர் 70,000 பேர் திரண்டார்கள். ஆக எல்லாரும் நடிகர் வடிவேலுக்கு கூடாத கூட்டமா? நடிகர் வடிவேலு எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த 2011 புரட்சி தலைவி அம்மா தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆக எவ்வளவோ நடிகர்கள் SSR பேசாத லட்சிய வசனங்களா, அப்படி கணீர் துடிக்கிற வசனங்கள். SSR கட்சி தொடங்கி என்ன ஆனது? காணாமல் போனது. ஆகவே நடிகர்களால் பார்ப்பதற்கு வருவார்கள், அவர் எப்படி பேசுகிறார் என்று கேட்பதற்கு வருவார்கள். மறுமுறை மறுமுறை அந்த கூட்டம் காணாமல் போய்விடும். கொள்கையால், லட்சியத்தால், சித்தாந்தத்தால் மக்களுடைய உயிர் துடிப்போடு யார் இயங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் மக்கள் வாய்ப்பு வழங்குவார்கள். அந்த வகையில் விஜய்க்கு இது வெறும் பார்ப்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இருக்குமே தவிர, ஒரு பரவசத்தை ஏற்படுத்த வேண்டும் முடியுமே தவிர மற்றபடி வேறொன்றும் பலன் அளிக்காது. அவர் அப்ப கமலஹாசனை கொச்சைப்படுத்துகிறது. மக்கள் நீதி மையத்தில் தொடங்கிய போது வீராப்பாக பேசிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் அறிவாலயத்தினுடைய வாசலில் கிடந்து கிடக்கிறார் என்பதற்கு, அடிமை சாசனம் எழுதிவிட்டார் என்பதற்கு இப்படி சொல்லாமல் அவரை கொச்சைப்படுத்துகிறது திமுக என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒன்று. ஆக தங்களை நம்பி வந்தவருக்கு இந்த நிலைமை என்பதை அங்க இருக்கிற கூட்டணிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம ஏதாச்சும் ராஜ்யசபா சீட்டு தர தயாரா இருக்கோமா விஜய் வந்து?
அது எப்படி நம்ம இப்ப சொல்ல முடியும்? வரட்டும், பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.